ஒரு முட்டை கூட சேர்க்காம நல்லா சாஃப்டாக பரோட்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? என்ன தான் நம்ம டேஸ்டியாக சால்னா வச்சாலும் பரோட்டா நல்லா சாஃப்டாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த வருஷனில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும். அதுக்கு அரை கிலோ மைதா மாவு கூட ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் சர்க்கரை, அது கூடவே ஒரு கப் தண்ணி சேர்த்து ஒரு கால் மணி நேரம் கைவிடாமல் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. கண்டிப்பாக கால் மணி நேரம் பிசையணும், அப்போ தான் நல்லா சாஃப்டாக வரும். இப்போ அது மேலே எண்ணெய் தடவிட்டு ஒரு ஈர துணினால் மூடி போட்டுட்டு ஒரு மணி நேரம் ஊற போட்டுக்கோங்க. ஒரு மணி நேரம் கழித்து இந்த மாதிரி நல்லா மறுபடியும் தட்டணும். தட்டிட்டு அது மேலே மறுபடியும் எண்ணெயை போட்டு மறுபடியும் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு நமக்கு பரோட்டா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி இதை பால் பாலாக இந்த மாதிரி குட்டி குட்டியாக உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இது மேலே மறுபடியும் எண்ணெயை சேர்த்து மூணு மணி நேரத்துக்கு குறையாமல் ஊற போட்டுக்கோங்க. கண்டிப்பாக ஆறுலேருந்து எட்டு மணி நேரமாவது ஊறணும், அப்போ தான் பரோட்டா சாஃப்டாக வரும். எந்த அளவுக்கு தின்னாக நம்ம தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு தின்னாக தேய்ச்சி கத்தியை வச்சு குட்டி குட்டியாக இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ண எல்லா எஜஸையும் ஒன்றா கொண்டு வந்து இந்த மாதிரி நல்லா சுருட்டி சப்பாத்தி கல்லில் போட்டு தேய்ச்சி நல்லா சூடாக இருக்கிற தோசைக்கல்லில் போட்டு ரெண்டு சைடும் எண்ணெய் ஊற்றி திருப்பி போட்டு எடுத்து சூடாக இருக்கும் போதே இந்த மாதிரி நல்லா அடிச்சிங்கன்னா நல்லா நூல் நூலாக வந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.